நடிகர் சூர்யா இஸ்லாம் மதத்திற்கு மாறி இருக்கதா இணையதளங்கள்ல ஒரு வீடியோ வெளியாகி வைரலா பரவிட்டு இருக்கு. ஆனா இத சூர்யா தரப்பு மறந்துட்டாங்க. tamil சினிமாவில முன்னணி நடிகரா இருக்கக்கூடிய சூர்யா தற்போது விக்னேஷ்வன் இயக்கத்துல தானா சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற படத்துல பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில சமூக வலைதளங்கள்ல சூர்யா இஸ்லாம் மதத்துக்கு மாறி இருக்கதா ஒரு வீடியோ வெளியாகி வைரலா பரவிட்டு இருக்கு. அந்த வீடியோல சூர்யா இஸ்லாமியர்களோட வழிபாடு தலத்துக்கு வராரு. அவருக்கு சில மரியாதைகள்லாம் செய்யப்படுது. அதுக்கப்புறமா அவரும் அங்க வழிபாடு நடத்துற மாதிரி வீடியோ இருக்குது. சுமார் 3 நிமிஷங்கள் இந்த வீடியோ ஓடுது. இத பார்த்த பலரும் சூர்யா மதம் மாறிட்டாரு அப்படின்னு ஒரு தகவலை பரப்பிட்டாங்க. ஆனா இத சூர்யா தரப்பு மறுத்திருக்காங்க. சிங்கம் 2 படப்பிடிப்புக்காக சூர்யா ஆந்திரால இருக்கும்போது இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரகுமான் விடுத்த அழைப்பின் பேர்ல தான் கடப்பால இருக்கிற ஒரு தர்ணாக்கு போயிருக்காரு. அப்பதான் இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. இத தவறா புரிஞ்சுக்கிட்ட சில பேர் சூர்யா மதம் மாறிட்டாரு அப்படிங்கிற செய்தியை பரப்பியிருக்காங்க. சூர்யா மதம் எதுவும் மாறலங்க, அந்த நியூஸ் தவறானதுன்னு சூர்யா தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.